அதுக்கு அடுத்ததா இன்னொருத்தர் எழுதியிருக்காரு. படிப்பு அப்படின்ற ஒரு தலைப்புல எழுதியிருக்காரு. படிக்க போன பிள்ளை பிண அறையில். பாருங்க, பாப்பா வந்து படிக்க பல கனவுகளோட போனா அவளை போயிட்டு அந்த கொலகார நாய்ங்க பிண அறையில போட்டுட்டானுங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் வரியிலே சொல்றாரு. படிக்க போன பிள்ளை பிண அறையில், பாசமாய் வளர்த்த மகள் இல்லையென பரிதவித்த தாய். ஒரு குழந்தைய பாசமா ஒரு தாய் வளர்க்குறான், அந்த குழந்தை இல்லை அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு தாய் பதறுவா அப்படிங்கிறத ரெண்டாவது வரியில சொல்லியிருக்காரு. பாசமாய் வளர்த்த மகள் இல்லையென பரிதவித்த தாய், பல பட்டங்கள் பெற்றிடுவாய் என்று தாய் கண்ட கனவுகள் எல்லாம் பகல் கனவாய் ஆயிடுச்சு. பாப்பா வந்து படிச்சு பல பட்டங்கள் பெற்றுவா அப்படின்னு தான் நான் நினைச்சேன். ஆனா இந்த நாய்ங்க இந்த மாதிரி பண்ணிட்டானுங்க. அதை தான் அவர் சொல்றாரு. பல பட்டங்கள் பெற்றிடுவாய் என்று தாய் கண்ட கனவுகள் எல்லாம் பகல் கனவாய் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. புத்தகம் சுமக்க கஷ்டமாய் இருக்கும் என்று விடுதியில் சுகமாய் இருக்க அனுப்பி வைத்த தாய். இந்த வரியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ உண்மைகள் அடங்கியிருக்குங்க இந்த வரியில. அதாவது ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு வைப்பானுங்க. அப்போது ஸ்பெஷல் கிளாஸ் பஸ்ஸு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு 6:20க்கெலாம் வந்துருவானுங்க. அதுவும் வந்து ரோட்டுக்கு தான் வருவானுங்க, ஊருக்குள்ளார வரமாட்டானுங்க. இப்போ பாப்பா வந்து ஒரு 4 மணி இல்லை 5 மணிக்கு தான் எழுந்திரிக்கணும். எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிட்டு பாத்ரூம் போயிட்டு ஏதாவது ஹோம்ஒர்க் இருக்குது அப்படின்னா எழுதணும், படிக்கணும். அவளுக்கு இருக்கக்கூடிய அந்த முடிக்கு காலையிலேயே குளிச்சுட்டு தலை வாரணும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிரமமான ஒரு விஷயம். அதே போல் நம்ம ரோட்டில் கொண்டு விடணும். திரும்ப ஈவினிங்கும் பார்த்தீங்கன்னாக்கா 6:20க்கு தான் எங்கள் ஊருக்குள்ளார வரும். 6:20க்கு வர ஒரு குழந்தை அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் பண்ணணும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா காலை டிஃபனும் எடுத்துகிட்டு போகணும், மதியம் சாப்பாடும் எடுத்துகிட்டு போகணும். ஈவினிங்கும் 6:30க்கு தான் வராங்க. மதியம் சாப்பிட்றது 6:30 வரைக்கும் தாங்காது. இடையில ஒரு டீ ஸ்நாக்ஸ் கூட சாப்பிட முடியாது. இப்போ இப்படி இருக்கும்போது பாப்பா வந்து ஏன் இவ்வளவு சிரமத்தெல்லாம் கஷ்டப்படணும்? இதுவே ஹாஸ்டல் அப்படின்னா அங்கே எழுந்திரிச்ச உடனே காலையில் டீ இந்த மாதிரி கொடுப்பாங்க, அப்புறம் சாப்பாடு இருக்கும், உடனே ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. அதுக்கு அடுத்தது மதியம் சாப்பிடுவாங்க, அப்புறம் ஈவினிங்கே டீ காஃபி கொடுப்பாங்க, அதுக்கு அடுத்தது நைட்டு சாப்பிடுவாங்க. படிக்கிறதுக்கும் டைம் கிடைக்கும். ட்ராவலிங் டைமால் பிள்ளைக்கு உடம்பு வீணாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நம்ம ட்ராவலிங்கை குறைக்கணும், பிள்ளை ஒரு இடத்துல தங்கி நல்லபடியாக ஸ்டடி பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம சேர்த்தோம். அதுவும் ஹாஸ்டல் ஃபீஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய். இந்த 6000 ரூபாயை நம்மளால சேமிக்க முடியாதா? நம்ம வந்து காசை பார்க்கக்கூடாது, பாப்பா வந்து நல்லபடியாக படித்து வரணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம அனுப்பி வச்சோம். ஆனால் அந்த நாய்ங்க என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கானுவோ பாருங்க. அந்த வரிகளில் இருக்கக்கூடிய பல உண்மைகளை பாருங்களேன். புத்தகம் சுமக்க கஷ்டமாய் இருக்கும் என்று விடுதியில் சுகமாய் இருக்க அனுப்பி வைத்த தாய், பெத்த தாய் இருக்கும் போதே பிண அறையில் ஸ்ரீமதி.
ஒரு பெத்த தாய் இருக்கும் போதே பிண அறையில கொண்டு போட்டிருக்கானுவோ, இது எந்த மருத்துவமனையிலையாவது நடக்குமா? நீங்களே சொல்லுங்க. கண்டிப்பா ஒரு டெத்து அப்படின்னாலே அவங்க அடையாளங்கள் சொல்றதுக்கோ இல்லை அவங்களுடைய சொந்தக்காரங்க வந்தாதான் கொண்டு பிண அறையிலே வைப்பாங்க. அப்பதான் ஃபோன் பண்றானுவோ. ஃபோன் பண்ணன உடனே நம்ம கார் எடுத்துட்டு போறோம். ஆனா நம்ம அங்க போகிறதுக்கு முன்னாடியே பிண அறையிலே வச்சிருக்கானுவோ அப்படின்னா, இது நம்ம போறதுக்கு முன்னாடியே பிண அறையில வச்சிருக்கானுவோ அப்படின்னா இதுல எவ்வளவு உண்மைகள் இருக்கு அப்படின்னு நீங்களே நினைச்சு பாருங்க. பத்திரிகைகள் பல பேசுது, உண்மைகள் காத்து இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா உண்மைகள் என்னைக்கா இருந்தாலும் வெளியே வருங்க. அதுக்கு அடுத்ததா இன்னொருத்தர் தங்கை ஸ்ரீமதி அப்படின்ற தலைப்புல எழுதியிருக்காருங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதி உன்னை வென்றதா இல்லை சதி உன்னை கொன்றதா அப்படின்னு கேட்குறாரு. கண்டிப்பா விதி வந்து பிள்ளைய கொண்டுட்டு போல, அவனுங்களோட சதியின் மூலம் தான் பிள்ளையோட உயிர் பிரிஞ்சிருக்கு. விதி உன்னை வென்றதா இல்லை சதி உன்னை கொன்றதா, உன் இறப்பை பார்த்து பல லட்சம் மனசு பதறியது அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா பிள்ளைக்கு நடந்த அநீதிகளும் கொடுமைகளும் தாங்க முடியாம பல லட்சங்கள் மனசு உண்மையிலே பதறிச்சுங்க. உன்னை பெத்த மனசு எவ்வளவோ கதறியது, ஆறுதல் எவ்வளவு சொன்னாலும் அது மிக சிறியது தங்கையே அப்படின்னு எழுதியிருக்காரு. கண்டிப்பா பிள்ளைக்காக நம்ம ஆறுதல் எவ்வளோ சொன்னாலும் நமக்கு வந்து தாங்க முடியாது, அது மிக சிறியது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதுக்கு அடுத்ததான் ஸ்ரீமதி அப்படின்ற தலைப்புல இன்னொருத்தர் எழுதியிருக்காரு. வரமாய் பெற்ற மகளே வாழாமல் போனது ஏனோ அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்ததா இந்த உலகில் வாழாமல் போனது ஏனோ அப்படிங்கிறாரு. பாப்பா வந்து உண்மையிலே வாழணும் அப்படின்னு பல ஆசைகளும் கனவுகளோடும் இருந்தா அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் செஞ்ச சதியால தான் பிள்ளையால வாழ முடியாத போச்சுங்க. உன் மரணம் எங்களின் இதயங்களில் ஆறாத ரணம். கண்டிப்பா பாப்பாவோட அந்த இறப்பை நம்மளால மறக்க முடியாத ஒரு ரணமா தான் இருந்துகிட்டு இருக்கு. இது இப்ப மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய உயிர் உள்ள வரைக்குமே நம்மளுடைய மனசுல பாப்பாவோட இறப்பு ஒரு ஆறாத ஒரு ரணமா தாங்க இருந்துகிட்டு இருக்கும். உன் இறப்பிற்கு உன் தாய் மட்டுமல்ல தமிழகமே அழுதது. உண்மைதாங்க. பாப்பாவோட இந்த அநீதியை பார்த்து உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே அழுதாங்க. தாய் உள்ளமெல்லாம் கதறியது. கண்டிப்பா எல்லா தாய்மார்களும் கதறினாங்க. எல்லா தாய்மார்களும் ஸ்ரீமதியை அவங்க வீட்டு பிள்ளையா தான் தத்து எடுத்துக்கிட்டாங்க. கண்டிப்பா எல்லாருமே ஸ்ரீமதியை சொந்த மகளா நினைச்சுதான் ஒவ்வொரு தாயும் கதறினாங்க.
உன்னை பார்க்காத இதயத்தை கூட பாதித்தது உன் மரணம். உண்மையான வார்த்தைங்க. பாப்பாவோட முகத்தை யாருமே முன்ன பின்ன பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனா பார்க்காத எல்லாரோட இதயத்திலையும் பாப்பாவோட இந்த இறப்பை தாங்க முடியாத ஒவ்வொரு மனசும் பாதிச்சுதுங்க. இது உண்மையான வார்த்தைங்க. உன்னை பார்க்காத இதயத்தை கூட பாதித்தது உன் மரணம். எங்கள் இதயங்களில் நீ வாழ்ந்து கொண்டுதான் இருப்பாய் மகளே அப்படின்னு எழுதியிருக்காரு. கண்டிப்பா பாப்பா வந்து நம்ம எல்லாரோட மனசுலையும் வாழ்ந்துக்கிட்டு தாங்க இருந்தா. அன்னைக்கு ஒரு ஸ்ரீமதியா வாழ்ந்துகிட்டு இருக்கா. இன்னைக்கு சொல்ல முடியாத அளவுக்கு பல ஸ்ரீமதியா எல்லோரோட மனசுலையும் வாழ்ந்துக்கிட்டு தாங்க இருக்கிறா. அதுக்கு அடுத்ததா பள்ளிக்கூடம் என்ற ஒரு தலைப்புல ஒருத்தர் எழுதியிருக்காரு. பள்ளி சென்றாய் பட்டம் பெறுவாய் பதக்கம் வெல்வாய் என்று கனவு கண்டு காத்திருந்த பெற்றோரின் மனதில் ஆறாத வடுவாய் காயம் ஏற்பட்டது அப்படின்னு எழுதியிருக்காரு. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பாப்பா நல்லபடியாக படித்து பட்டம் வெல்வா, அவள் வந்து டாக்டருக்கு படிப்பா அப்படின்னு பல கனவுகளோட இருந்தோம். ஆனால் பிள்ளையோட இந்த இழப்பு வந்து நம்ம மனசுக்குள்ளார எப்பயுமே ஆறாத ஒரு ரணமாக இருந்துக்கிட்டு தாங்க இருக்கு. இன்று கருணை இரக்கம் என்ற வார்த்தைகளுக்கு அர்த்தம் போதிக்கும் கல்வி தாயின் மடியில் இன்று கருணை இரக்கம் இல்லாமல் இப்படி ஒரு மரணம் அரங்கேறி கொண்டுதான் இருக்கிறது. அதாவது பள்ளிக்கூடம் அப்படின்னா அங்க கருணை இரக்கம் இது போன்ற வார்த்தைகளுக்கு அர்த்தம் வந்து அங்கதான் வந்து போதிக்கிறாங்க. ஆனா இப்பெல்லாம் வந்து பள்ளிக்கூடத்துல இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு அர்த்தம் இல்லாம போய்கிட்டு இருக்கு. இதே போல மரணங்கள் ஒவ்வொரு பள்ளிகளிலும் அரங்கேறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாருங்க. அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஸ்ரீமதி துடிப்பு அப்படின்ற ஒரு தலைப்புல ஒருத்தர் எழுதியிருக்காரு. அதை கேளுங்க. இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வரிகளிலும் உள்ள அந்த உண்மைகளை பாருங்க. துடிக்க துடிக்க நான் போராடிதான் என் உயிரை துறந்தேன். அதாவது பாப்பா கண்டிப்பா அவங்களோட பல போராட்டங்கள் செஞ்சுதான் அவளோட உயிரை துறந்திருக்கா அப்படின்னு சொல்றாரு. துடிக்க துடிக்க நான் போராடிதான் என் உயிர் பிரிந்தது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா நான் துடித்த துடிப்புகளை அங்கு உள்ள மரம் செடி காங்கிரீட் சுவர்கள் அவர்களுக்கும் எனக்கும் மட்டுமே என்ன நடந்தது என்று உண்மை தெரியும் அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பாங்க பாப்பா அந்த துடிச்ச துடிப்பை அங்க யாரு பார்த்தா அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மரம் செடி சுவர்கள் இதெல்லாம் தான் பார்த்தது. அங்க பாப்பாவுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய அந்த மரம் செடிகளுக்கு உண்மை தெரியும், எனக்கும் உண்மை தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அவைகளுக்கு பேச தெரியாது, எனக்கோ உயிர் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதாவது உண்மை தெரிஞ்ச அந்த மரம் செடிகளுக்கெல்லாம் பேச தெரியாது, உண்மையை சொல்லணும்னு நான் நினைக்கிறேன், ஆனா என்கிட்ட உயிர் இல்லை அப்படின்ற அந்த வரியை எப்படி சொல்லியிருக்காருன்னு பாருங்க.
தகவல் சொல்ல முடியாத நிலையில்தான் என் தலையில் வடிந்த ரத்தத்தை தடம் பதித்தேன் அப்படின்னு பாப்பா சொல்றாங்க. என்னால அப்பா அம்மாவுக்கோ இல்லைன்னா இருக்கக்கூடிய யாருக்குமே என்னால தகவல் சொல்ல முடியல. ஆனா என்னுடைய தலையில வடிஞ்ச ரத்தத்தை தான் நான் வந்து தடம் பதித்தேன் அப்படின்னு ஸ்ரீமதி சொல்ற மாதிரி எழுதியிருக்காருங்க. உண்மைதாங்க. கண்டிப்பா அவங்கள்ட்ட பாப்பா போராடி பார்த்துருக்கா. ஆனா தன்னுடைய உயிரை காப்பாத்திக்க முடியல. எவனாவது தூக்கிட்டு வரும்போது புள்ள வந்து கொஞ்சம் நஞ்சம் உயிர் இருக்கும்போது அவளுடைய அந்த கைரேகையை பதிச்சா. ஆனா அந்த கைரேகை இப்ப என்னவா மாறுச்சுன்னு பாத்தீங்களா, அது அத்தனையும் வந்து பெயிண்டா மாறி இருக்கு. இது எந்த வகையில நியாயம்னு தெரியலங்க. அவ கொடுத்த அந்த ஆதாரத்தை கூட இவங்க கலைக்க தான் முயற்சி பண்ணியிருக்காங்களே தவிர கண்டுபிடிக்கலங்க. தடம் பதித்தேன் உண்மையை வெல்ல அப்படின்னு எழுதியிருக்காருங்க. கண்டிப்பா உண்மையை வெல்லுங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெல்லுங்க. ஆனால் உண்மை தெரிந்த சட்டம் நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறையினரோ செடி மரம் போல் வாய் இல்லாமல் ஊமையாக இருக்கிறது என்ன நியாயம் அப்படின்னு கேட்டிருக்காருங்க. கண்டிப்பா அதாவது அங்க இருக்கக்கூடிய மரம் செடிக்கு தெரியும், ஆனா அவங்களுக்கு வந்து வாய் இல்லை, பேச தெரியாது. ஆனா சட்ட நடவடிக்கை எடுத்து உண்மையை சொல்ல வேண்டிய அதிகாரிகளும் ஒரு மரம் செடி போல இருக்கிறாங்க, உண்மையை சொல்லாம இருந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூறியிருக்காரு. உண்மைதாங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவங்களும் மனம் இறங்கி வாயை திறப்பாங்க. அதுக்கு அடுத்ததா இன்னொருத்தர் எழுதியிருக்காரு. சிரித்த முகம் ஸ்ரீமதி முகம் அப்படின்னு தலைப்பு வச்சு எழுதியிருக்காரு. அந்த வரிகளை கேளுங்க. சிரித்த முகம் உன் முகம் மகளே, சிரித்த முகம் உன் முகம் மகளே அப்படின்னு சொல்றாரு. பாப்பாவோட அந்த முகத்தை பார்க்கும்போது எவ்வளோ புன்னகையோடும் எவ்வளோ அழகோடும் இருக்கு. ஆனா அந்த கொலகார கூட்டம் மட்டும் என் புள்ள அந்த பூமுகத்தை பார்த்து கூட விட்டுட்டு போகாம இப்படி பண்ணிட்டானுவாங்க. உன்னை சீரழித்த கூட்டத்தை நீயே காட்டி கொடு மகளே அப்படின்னு சொல்லியிருக்காரு அடுத்த வரியில. கண்டிப்பா பாப்பாவை எவன் என்ன பண்ணனானோ அவனை பாப்பாவே காட்டி கொடுப்பா. அப்படி இல்லைன்னா அவளே அவனுங்களுக்கு தண்டனை கொடுப்பா. இப்ப பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கருக்கு எவ்வளோ தண்டனை கொடுத்தான்னு தெரியும். அடுத்ததா குரங்கு பிள்ளைக்கு எவ்வளோ தண்டனை கொடுத்துருக்கான்னு தெரியும். அதே போல பாப்பாவை யார் யாரு என்ன பண்ணாங்களோ அத்தனை பேர்த்துக்கும் பாப்பா சும்மா விட மாட்டா. கண்டிப்பா அவளுடைய ஆத்மா அவங்கள பழி வாங்குங்க. சட்டம் அவர்களை தண்டிக்க மறுக்கின்றது அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா இது 100க்கு 100 உண்மையான வார்த்தைங்க. அவர்களை சத்தமின்றி யுத்தம் செய் நீயே மகளே அப்படின்னு சொல்றாரு. சத்தமே இல்லாம யுத்தம் செய் நீயே மகளே அப்படின்னு சொல்றாருங்க. சக மனிதனாய் உனக்கு நீதி வாங்கி தர வக்கில்லாத பிறவியாய் நான், மன்னித்து விடு எங்களை மகளே அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா பாப்பாவுக்கு நீதி கிடைச்சே தீருங்க. அந்த கயவர்களுக்கு தக்க தண்டனை கிடைச்சே தீருங்க.